ஹலோ கைஸ், இப்போ வந்து நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிராணி ஒன் தான் விளையாட போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம வந்து கிராணியில் இப்போ செகண்ட் டைம் விளாட்றோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் விளையாடிருப்போம் கிராணி பார்பி. நான் வந்து ஒன்று சொல்லிக்கிறேன் கைஸ், வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே இது வந்து நான் எப்போ ரெக்கார்ட் பண்ணுறேன்னா அந்த பிகேஎக்ஸ்டி வீடியோ போட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சு தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ நான் வந்து கிராணி பார்பி அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது அதெல்லாம் எனக்கு தெரியாது கைஸ். ஸோ இப்போ நான் எதுக்கு சொன்னேனே தெரில. சரி அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம கிராணி தான் விளையாட போகிறோம். கிராணி வந்து எனக்கு விளையாட தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் ரெக்கார்ட் பண்ணி அந்த கிராணி பார்பி ரெக்கார்ட் பண்ணும்போது சொல்லுவேன்னு நினைக்கிறேன். சரி கைஸ், இப்போ வந்து எனக்கு கிராணி ஆக்சுவலாக விளையாட தெரியாது. அது முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து கிராணி நான் வந்து நான் வந்து முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், கிராணி ஒன்று வந்து நான் வந்து சில வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் வந்து சுத்தமாக விளையாடதே தெரியாது, எனக்கு ரொம்ப பயம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோலாம் பார்த்தேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல கைஸ், அதெல்லாம் கூட பழைய முன்னாடி எப்பயோ பார்த்துருந்தேன். இப்போ ஏதோ கிராணி ஒன்றில் சீவர் எஸ்கேப்பு, அந்த ஏஞ்சலினா ஏஞ்சலினா வந்து ஏதோ ஸ்பைடர் மாதிரி அலைய விட்றானுங்க என்னமோ கேள்விப்பட்டேன். அதெல்லாம் இப்போ என்ன அந்த இடத்துக்குலாம் போயிட்டு என்னத்த பண்ண போகிறேன் எனக்கு ஒன்றும் புரியல. சரி வாங்க கைஸ், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டினியூ கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் கேமோட ஸ்டார்டிங்லேயே ஒருத்தன் குட் லக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கான். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க கைஸ். நம்மளால் எவ்வளோ நிமிஷத்தில் முடிக்க முடியுதுன்னு பார்க்கலாம் வாங்க. டே ஒன் கைஸ், என்னென்னலாம் ஆக போதோ. எந்திர்ரா. சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல் வேட்டை இங்கேருந்து ஆரம்பிப்போம். ஏய் என்னதுடா இது? இது லீவ் this house. நான் கூட ஏதோ பொருள் இருக்கும்னு நினச்சேன் கைஸ். பட்டுன்னு பார்த்தாலே பல்சேரும்பாடி. என்ன சுச்சுவேஷனில் என்னடா பாட்டு பாடுறேன்னு தோணலாம். வாங்க, இங்கெல்லாம் எதா இருக்கா? எங்கே கைஸ் இந்த கிழவி? ஏ கிழவி வாடி வெளில. எங்கே கைஸ் இருக்கும் அது? கேவி வேற are you? எங்கே இருந்தாலும் கிளவி வர வேண்டும். ஐயோயோ கைஸ், காண்டா வருது கைஸ்.
போச்சு, முடிச்சு விட்டாங்க போங்க. வீடியோட ஸ்டார்டிங்கே சகுனம் சரியில்லை கைஸ். ஒரு டே முடிஞ்சுதா, இப்போ டே டூ. என்னென்னலாம் ஆக போதோ தெரிலையே. நம்ம ஜெயிக்கணும் கைஸ். வாங்க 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 போகலாம் வாங்க. ஓடுறா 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 ஓடுறா. இன்னைக்கு நானா அந்த கிராணியான்னு பார்த்துட்றேன். எல்லாத்தையும் தள்ளி விடு கைஸ். மேலே தான் கைஸ் இருக்குது அந்த கிராணி. இதோ இருக்குது ஸ்பெஷல் கீ கிராணி. கைஸ் ஏதோ புது சவுண்டுலாம் வருது கைஸ். இங்கே என்னது, இங்கே என்னது? இன்ஜின் பார்ட்டு கைஸ். நம்ம கார் எஸ்கேப் பண்ணிடலாம். இன்ஜின் பார்ட்டு கிடச்சிச்சு. ஸ்பெஷல் கீ வேறு என்ன கருமத்துக்கு தெரிலையே. அப்படியே வாங்க கைஸ், நம்ம எங்கேயா போவோம். கிராணி வேறு பயமாக இருக்குது கைஸ் துரத்தும் போது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் கழிச்சு போட்டு தான் வந்திருக்கு. ஸ்பெஷல் கீ எங்கேயோ வைப்போம் கைஸ். ஆ, அந்த ஸ்பைடர் ரூம் அங்கே தான் கைஸ் வைப்போம். இப்போதான் ஞாபகம் வருது. வீடியோ பார்த்ததில் இப்போ தான் உருப்படியான ஒரு ஞாபகம் வந்திருக்கு. ஸ்க்ரூ டிரைவர் வந்து இங்கே திறக்கணும், அதில் நிறைய வேலை இருக்குது கைஸ். கேசோலின் கிடச்சிச்சு கைஸ். எல்லாமே ஈஸியாகவே கிடைக்குது. Super super. நம்ம ஸ்பெஷல் கீயை முதல்ல கிராணியை டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம். டிஸ்ட்ராக்ட் சவுண்டு போட்டு வர வைப்போம். ரொம்ப சவுண்டு. ஆ, இது ஓகே. குயிஸ் குயிஸ் கொஞ்சம் விட்டுருந்தா கைமா தான் நான். கைஸ் ஏதோ என் மேலே வெறியாக இருக்குது கைஸ். ஹார்ட் மோடு ஏதாவது வச்சிட்டேனா நான் என்ன அப்படி பண்ணிட்டேன்? போன அந்த கிராணியோட அந்த இதை தூக்கி போட்டேனே, அது மேலே அது கோவமாக இருக்கா என் மேலே. கருமான சவுண்டே வர மாட்டேங்குது. இங்கே தான் சவுண்டு வருது. இங்கெல்லாம் நல்லா சவுண்டு வருது. இது வருது பாருங்க. கேவியா வா வா முஞ்சாடி வா. என்ன கைஸ் இது இது அலை விடலாமா? ஏ, இது கண்ணு எங்கேருந்து தெரியுது? எனக்கு சத்தியமாக புரியல.
இங்கே வந்துடும், இங்கே வந்துடும். கேவி வாடி வாடி இங்கே வாடி. கிழவி இங்கே வர வைக்கணும் கைஸ். இங்கே வந்துட்டுருக்கோம் நம்ம அந்த சைடு கேப்பில் மேலே போயிடலாம். போ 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 போ. கர்மம் முடிச்சது. அது எங்கே இருக்குன்னு தெரில. இப்படி போனால் இதுவாக இருந்தால் நம்ம சுற்றிட்டு போயிடலாம் கைஸ். போடா போடா. இது வேறு பயந்துன்னு வேறு சவுண்டு கம்மியாக பேசிகிட்டு இருக்கேன் நான். சீக்கிரம் நம்ம போயிடலாம் வாங்க கைஸ். அப்படியே எதையும் அசைக்காமல் அப்படியே ஓடிடுறேன். அப்படியே அலேக்கா மேலே போகலாம். இங்கே தாங்க சேர்க்கணும். அதுதான். இது வேறு ஓப்பன் பண்ணலாமா? என்ன பண்ணுறது? போச்சு போச்சு, கிளவி வந்துருச்சு கைஸ். உஷாரு கைஸ் இது. அட கிழட்டு கிளவி, உஷாரான கிளவியாக தான் இருக்குது இது. வருது கைஸ், வருது கைஸ். நம்ம அதுக்குள்ளே ஒரு சர்ச்சிங்கை போட்டுருவோம். போடு கன் பார்ட்டு. ஏய் கிழவி, ஏய் ஏய் கிழவி, என்ன சௌக்கியமா? இது கிழவி ஒன்று வந்துனே இருக்கு. அப்போ கார் பேட்ரி கைஸ், நம்ம கார் எஸ்கேப் பண்ணுறோம் கைஸ். அதை யாராலையும் மாற்ற முடியாது சரித்திரத்தை. எப்படா புடிச்சுது கைஸ்? எப்படி கைஸ் அது பிடிக்குது? இல்லை எனக்கு புரியல. நான் அதான் ஹார்ட் மோடு ஏதாவது வச்சுட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேனா என்ன கருமம்? எனக்கு ஒன்றுமே புரியலடா சாமி. அப்படியே கீழே போயிடலாம் வாங்க. போச்சு கிளவி ஓடு. ஏய் இந்த கிழவிலாம் பயந்துன்னு இருந்தா என் பொண்டாட்டி. போச்சு போச்சு போச்சு, வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, கிளவி வந்துச்சு. ஓடு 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 ஓடு, எல்லாரும் கிளவி ஓடு. கத்தாம கத்தாம கிழவி வருது வருது வருது. ஓடுற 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 ஓடுற, ஓடு ஓடு ஓடு. வருதோ இல்லையோ அப்படியே கிழவி ஓடினே இருக்கும். வாடி அப்படியே சேஃப் லேண்ட் ஆயாச்சு. கண் தெரில கைஸ், நின்றுச்சு.
Do you want to play hide and seek?
சைலண்ட்டாக எதுவும் தள்ளி விடாமல் சைலண்ட்டாக கீழே போனோம். டே த்ரீ இது. ஏன்னா இருங்க, எதுவுமே இல்லை. இன்ஜினு வேறு என்ன கைஸ் வைக்கணும்? இங்கே கார் பேட்ரி வைக்கணும். இது என்ன வேணும்? ஒரு ரெஞ்ச் வேணுமா? இது என்ன கருமம்? சரி வாங்க, அப்படியே லேசாக மேலே போகலாம். கேசோலின் can இருக்குது. சவுண்டை போடுவோம். பார்க்கல பார்க்கல. இன்னொரு சவுண்டு போடுவோம். சரி உள்ளே போயிடலாம். கிழவி எங்கன்னே தெரில கைஸ், ஜாலியாக சுற்றுது. இதுக்குள்ளே போட்டால் சவுண்டு கேட்க மாட்டேங்குது, ஏன்னு தெரில. எந்த பொருளை போட்டாலும் சவுண்டு கேட்கல கைஸ். கர்மம் பிடிச்சது. ஆ கிளவி வந்துருச்சு கைஸ், உஷார் கிளவி. நம்ம அப்படியே இந்த சைடு ஓடிடுவோம். வா, ஜார்ஜ் கேமிங் வீடியோ பார்த்துட்டு வந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. யூஸ்ஃபுல்லாக இருக்குது கைஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது தூக்கி எங்கே சொருகணும்? ஸ்பார்க் ப்ளக்கு. இப்போ இது எங்கடா பண்ணணும்? போச்சு, சவுண்டு போட்டேன். போ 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 போ, ஒளிஞ்சிக்கோ ஒளிஞ்சிக்கோ ஒளிஞ்சிக்கோ. கேவி போவோம் கைஸ், கன்ஃபார்ம் அங்கே போவோம். இதை வேணால் அப்படி தூக்கி போட்டுருவோம். ஐயோ ஏன் போடு. ஒரு நாள் வெளியிலே வரும், அது தெரியும். கன்ஃபார்ம் கிளவி இங்கே வரும்.
கிழவி வரியா கிழவி, ஏ சொட்டை கிழவி, சொட்டை கிழவி எங்கே போச்சு? சொட்டை கிழவி எங்கே போகுது? நம்ம அப்படியே போயிடுவோம் வாங்க. ஐயோ இதோதான் இருக்கு இது. சொட்டை கிழவி அப்படி போகும்னு பார்த்தா இப்படி வந்துடுச்சு. காது கேட்கலையோ? ஏன்னா வந்து வந்து போகுது. ஏன் சொட்டை கிழவி என்ன வந்து வந்து போகிற? மனசில் என்ன பெரிய வீரர் நினப்பா? போடி அப்படி. நான் போய் கேர் பேட்ரி சி கார் பேட்ரி எடுத்துகிட்டு வரேன்.
Do you want to play hide and seek?
வரும் வரும் தெரியும் எனக்கு. அப்படியே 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 இங்கே தான் இடத்த மாற்றுது. ஓகே, நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் என்றால் அப்படியே மேலே போகிறோம். பார்த்துக்கலாம், எவன் பார்க்க போகிறான்? கிழவி இப்போ எங்கே இருக்கு? போச்சு. இந்த கிழவி கிட்ட மாட்டின்னு சாவறதே வேலையாக போச்சு. டே ஃபோர் கைஸ். அதுக்குள்ளே நம்ம முடிச்சு விட்டாய்க்க. டே ஃபோர் இன்னும் ஒரு நாள் தான் கைஸ் இருக்கு. என்ன கைஸ் இப்படி பண்ணுறாங்க? என்னால் முடியல. இன்னும் கார் பேட்ரி இருங்க கைஸ், கார் பேட்ரி மட்டும் தூக்கிட்டு நான் யாருன்னு காட்டுறேன். கிழவிங்க வருதான், மறுபடி வரல. அப்படியே சைலண்டாக தூக்கிட்டு போச்சு போச்சு. கிழவி தோதான் இருக்கு. உஷாரு இந்த கண்ணு கிழவி, கரெக்டு கிழவி, உஷாரான கிழவி அது. கார் இன்னும் கார் கீ கண்டுபிடிக்கணும், நிறைய வேலை இருக்கே கைஸ். வாங்க செத்தாலும் பரவாயில்ல போவோம்.
Where are you?
எப்படியோ சாவ தான் போகிறோம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
எப்படி செத்தா என்ன? என்னென்ன கண்டுபிடிக்கணும்னா கார் கீ, ரெஞ்சு, அப்புறம் ஸ்பார்க் ப்ளக். அது முதல்ல எங்கே இருக்கு? முதல்ல கிளவி போட்டு தரலாம். அதுக்கு ரெண்டு பார்ட்டு கிடச்சிச்சு. இன்னொரு பார்ட் தான் எங்கே இருக்குன்னு தெரில கைஸ்.
சரி செத்தாலும் பரவாயில்ல, போகலாம் வாங்க. ஏ கிழவி, நீ என்ன மனசில் பெரியவன் நினச்சின்னு இருக்கியா? போடி, ஏதோ பெருசாக வந்துட்டா. ஏதோ ஃபோன் ஒன்று. ஏய் எங்கடா வைக்கணும் இந்த பீஸை? கிழவி பார்த்துச்சா? போச்சு, சவுண்டு போட்டேன். அம்மா இங்கே என்ன வேணும்?
Cutting blade.
கை வருது, பார்த்துச்சு கை.
ஐயே, அந்த கேஸ் லைன் can எங்கே போட்டேன் நான்? எங்கேயோ போட்டேனே. எங்கேயோ போட்ட மாதிரி தெரியல. எங்கே போட்டேன் எங்கே போட்டேன் எங்கே போட்டேன்? கார் பேட்டரி எங்கே பார்ப்போம். இப்போ நம்ம அப்படியே தேடலாம் வாங்க வீட்டில். அப்படியே வருவான். கதவு கைஸ், அதுக்கு முன்னாடி கதவு இல்லை கைஸ். இப்போ தான் கதவெல்லாம் ஆக்கியிருக்காங்க போல். இங்கே தான் கிடைக்குதா? எதுவுமே கிடைக்கல. இங்கே எதுவும் இல்லை. இந்த காக்கா கிட்ட என்ன இருக்குது? ஏதோ ரிமோட் கிடக்கு. என்னது அது? ஆ அப்படியே கீழே போகலாம். சுட்டம் என்றால் என்னது அது? ஏதோ கட்டை. இந்த கட்டையை வச்சு நான் என்ன பண்ணுறது? அப்படியே மேலே போகலாம். போச்சு, செத்துட்டானு. என்னடா இப்படி நீ இருக்கேன்னு
பார்த்தேன். The last day அவ்வளோதான். எனக்கு கிராணி ஒன்னாலே பயம். சொன்னேன், போட்டலிச்சு சொன்ன மாதிரி. கைஸ் கைஸ் ஒரு நாள் நம்ம எடுப்போம் கைஸ் ரிவெஞ்சு. இதே கேமு, இதே டைமு, இதே நாளில் நான் திரும்ப வந்து கிராணியை முதல்ல இருங்க சாவலை. அதுக்குள்ளே ரொம்ப ஓவர் இமேஜினேஷன்லாம் பண்ணிக்க வேணாம். நம்ம எங்கே போகணும்? கிராணி வேணாம். கடைசியில் பூட்டு எதுவுமே கிடைக்கல.
இங்கே தான் கிடைக்கும். கிழவி இதோ வருது. மூலத்தாளம் கிழவி இங்கே தான் இங்கே சுற்றிட்டு இருக்கு. அப்படியே இங்கே உள்ள எதனா இருக்குன்னு போக வேண்டியதான். உள்ள இல்லை. போச்சு, கிழவி வந்துச்சு. அப்படியே போ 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 போ, சுற்றி சுற்றி விளாட்லாம் வாங்க. ரிங்கா ரோசஸ் ஆடலாம் வாங்க. Ringa ringa roses, pocket full of roses, Asha புஷ்ஷா all fall down. போச்சு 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 போச்சு, செத்து போயிடும் செத்து போயிடும். ஏறிக்கி வந்தீங்க என்ன கருமம் இருக்குன்னு தெரில. போ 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 போ, போயிட்டோம். இங்கே என்ன கருமம் இருக்குது? போச்சு கைஸ், கிளவி வருது கைஸ். போ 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 போ, உள்ள போ. எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னே தெரில. ஏதோ ஒரு ரூட்டில் போக வேண்டியதுதான் கைஸ். ஏதோ லெட்டர் இருக்குது. போச்சு, இங்கே ஏதோ சவுண்டை போட்டோம். கிளவி எல்லாம் தேடின்னு வரோம். எல்லாத்துலையும் தேடியாச்சா கைஸ் நம்ம? வாங்க போவோம். முதல்ல இந்த இடத்துல தான் தேடலான்னு போனோம். அதுக்குள்ளே இந்த இடம் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுச்சு. போடுங்க ஸ்பார்க் ப்ளக்கு. நம்ம தேடி வந்தது தான் கிடச்சிருக்கு. ஷார்ட் கன் தான். நான் நினச்சா அந்த கிளவி போட்டு தள்ளலாம். ஆனால் வேணான்னு விட்டு வச்சுருக்கேன். வீல் கிராங்க் எதுக்கு யூஸ் ஆகும் தெரியலையே. போச்சு, இவ்வளோ நேரம் வராது இந்த கிழவி இப்போ மட்டும் வருது பாருங்களேன். அட கிழட்டி கிழவி எங்கேருந்து கைஸ் வருது?
ஹார்ட் நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஹார்ட் மோடில் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். காது கேட்டு அப்படியே ஒய் ஒயின்னு வருது. பார்க்கில் எங்கே போடணும்? ஆ, கார் இருக்க இடத்துல எல்லாத்தையும் தள்ளி விட்டு போவோம் வாங்க. எங்கே போனாலும் வருது கைஸ் இந்த கிழட்டு கிழவி. நல்ல வேளை அந்த ஐஸ்கிரீம் ராடு மாதிரி இல்லை, அவனை மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம அவ்வளோதான் காலி. ஸ்பார்க் ப்ளக்கு இப்போ அப்படியே இது ரெஞ்சு மட்டும் இருந்தால் போதும் கைஸ். ரெஞ்சு கார்கி ரெண்டு மட்டும் இருந்தால் நம்ம தான் இங்கே எல்லாமே. ஆ இப்போ அதை எங்கே போய் நான் தேடுறது? எல்லாத்துலேயும் முதல்ல நம்ம சர்ச்சிங்கை போட்டோமா? அதுவே தெரில கைஸ்.
முதல் கிழவி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அது வரதை பொறுத்து தான் நம்ம கிளம்புறது. கிழவி எங்கடி இருக்க, வாடி. உன்னால் முடியும், வாடி வாடி கிழவி. பாருங்க ஐஸ், இவ்வளோ நேரம் வந்துச்சு, இப்போ மட்டும் வருதா பாருங்க. என்ன போகுது? நான் இங்கே தானே நிற்கணும். வாடி வாடி வாடி. ப்ளீஸ், அது சும்மா தாங்க நிற்குது. நம்ம அப்படியே போடலாம் வாங்க. சிரிச்சா நான் பெரியவள் அவ. நம்ம போவோம் வாங்க கைஸ். ஏதோ சவுண்டு போட்டேன், போச்சு. கிழவி வரும். சத்தியமாக சொல்கிறேன், இந்த கேப்பில் வந்து நம்மளை அடிக்கும் பாருங்க. வா சொன்னல, இப்போ அது மட்டும் அடிக்கலைன்னா பேரை மாற்றிக்கலாம்னு சொல்ல வந்தேன், அதுவே வந்துடுச்சு. அடிக்கலானா அது வரைக்கும் நல்லது. இந்த கிழவி இப்போ பாருங்க, அது கட்டை அப்படியே இங்கே வருது. செடி ஏற்றுறேன், இங்கே தான் நிற்கும். ஓகே ஓகே கிழவி போ போ போ, கிளம்புடி. இந்த தூக்கின்னு போ. ஷபா கிழவி எங்கே எத்தனை அங்கேயே வச்சிடுறேன். போய் தொலை, போ போ. எனக்கு வேலை வேறு வேலை இருக்குது, கிளம்பு சீக்கிரம். உன் பாவாடைய பார்த்துட்டு இருக்கிறது வேலை இல்லை. ஐயோ இந்த கிழவி புரிஞ்சிக்க மாட்டேங்குதே, கிளம்புடி. சிரிப்பை பாரு நாய்க்கு தூ. இப்போ கூட அடிக்க நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது. போது போது பாருங்க, எங்கோ ட்ராக் சுட்டு போட்டு போகுது பாருங்க கைஸ். மாட்டின்னு ரிமூவ் பண்ணு ரிமூவ் பண்ணு. போச்சு செத்துறான். Day five the last day கரெக்டா? ஓ அதுவும் முடிஞ்சிச்சா? சூப்பர். அவ்வளோதான் கைஸ், நம்மளால் கிராணி ஒன்று முடிக்க முடியாது. சேஃப்டி இதோ தான் கைஸ் இருக்குது. நச்சுருந்தா எடுத்துருக்கலாம், அதுவும் முடியல. மூஞ்சா பாரு, வச்சு கிளம்பு. வச்சுக்கிறேன்டி கிளவி, அடுத்த வாட்டி இதே கெட்டப்பில் வர்றேன்டி கைஸ். நம்ம அடுத்த வாரம் வரோம் கைஸ். இதே நாளில் கிராணி ஒன்று ரீ அப்லோட் பண்ணுறோம். நம்ம யாருன்னு சொல்லிட்டு மாஸ் காட்டுறோம் கைஸ். நம்ம இது சோதிக்க வச்சிருச்சு கிராணி. நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போவேன். அடுத்த வாரம் வாடி, என்ன பண்ணுறேன்னு.
பார்க்குறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.